பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை, நாம் எவ்வாறாக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். பல நேரத்தில் நம்மளுக்கு கவலை இருக்கும். என்னை ஏன் ஆண்டவர் இப்படி படைச்சாரு, என்னை ஏன் ஆண்டவர் இப்படி உருவாக்கினாரு, நான் என்ன பாவம் பண்ணேன், என்னை ஏன் ஆண்டவர் என்னை இவ்வாறாக சோதிக்கிறார், ஏன் இவ்வாறாக நடத்துகிறார், என்னை ஏன் இவ்வாறாக உருவகப்படுத்துகிறார் என்று சொல்லி பல நேரங்களில் நமக்கு ஒரு கவலை இருக்கும். அந்த கவலையை இன்றோடு நீங்க நீக்கி விடுங்க. வாசிக்கலாமா? சங்கீதம் 139வது சங்கீதத்திலே 14வது வசனம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துக்குள் மிக பிரியமானவர்களே, பிரமிக்கத்தக்க அதிசயமாய், பிரமிக்கத்தக்க அதிசயமாய். இந்த உலக அதிசயங்கள் 7 8பாங்க. நம்ம எல்லாருமே ஒரு அதிசயங்க, அதிசயம். நம்மை ஆண்டவர் அதிசயமாய் உருவாக்கி பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன் சொல்றார் தாவீது. எவ்வளவு பெரிய ஆழமான சிந்தனையோடு சொல்கிறார். அந்த சிந்தனை நமக்கு ஏன் இல்லாமல் போனது? நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்ட பிள்ளை, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்ட மகன், மகள் என்கிற வைராக்கியம் எனக்குள்ள இருக்கணும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தான் சாத்தானை நீங்க முறியடிக்க முடியும், பிரச்சனைகளை உடைக்க முடியும், கவலைகளை வெறுக்க முடியும், சந்தோஷத்திலே உற்சாகமாய் இருக்க முடியும். உற்சாகத்தின் ஆவி உங்கள்கிட்ட இருக்கும். எப்ப இருக்கும்? நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டவன், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டவள் என்கிற சிந்தனை எனக்குள்ள இருக்கின்ற பட்சத்துல நான் என்ன செய்வேன்? உலகத்தை ஜெயிப்பேன். வேதம் தெளிவாக உணர்த்துகிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் அவர் பெரியவர். தேவனால் பிறப்பது அது உலகத்தை ஜெயிக்கும் என்று சொல்லி போட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற பட்சத்துல நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன், பிறகு ஏன் கவலைப்படணும்? எனக்கு கஷ்டம் இருக்கு, எனக்கு கவலை இருக்கு, கடன் இருக்கு, வேதனை இருக்கு, அவமானங்கள் இருக்கு, கவலைப்படாதீங்க. தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார், நீ தப்பிச் செல்ல வழி செய்வார். சரிங்களா? எதை குறிச்சு கவலைப்படாதீங்க. யார் கேட்டாலும் என்னப்பா நீ நல்லா இருக்கியான்னு கேட்கும்போது நீங்க சொல்லுங்க, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் அவரை துதிக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லுங்க. ஜெபம் செய்யலாமா? நேசிக்கிற அன்பு தகப்பனே இயேசுப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
உம்முடைய வார்த்தையை எங்களுடைய இருதயத்தில் வைத்தீர் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் நாங்கள் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அதனால் நாங்கள் உம்மை துதிப்போம், துதித்துக் கொண்டே இருப்போம். என்னென்ன துன்பம் வந்தாலும் நாங்க கவலைப்பட மாட்டோம், நாங்க துதிப்போம். ஏனென்று சொன்னால் எங்களை நீங்க பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கி இருக்கிறீங்க. எங்களால் எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும், எல்லாவற்றையும் எங்களால் மேற்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஐயா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஐயா. தொடர்ந்து எங்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. குற்றம் குறைகள் ஆண்டவரே, பாவங்கள் இருக்கும் பட்சத்துல ஆண்டவரே நாங்கள் வீழ்ந்து விடுவோம் ஆண்டவரே. அந்த குற்றங்களை நீக்கி போடுங்க, பாவங்களை கழுவுங்க, மறுபடியும் எங்களை உயிர்ப்பீங்க ஆண்டவரே. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.